11ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 10 வேதிப் பிணைப்புகள். இந்த வீடியோவிலே இனக்கலப்பாதல் Hybridization பற்றி பார்ப்போம்.
இனக்கலப்பாதல் வரையறு. ஒரே அணுவின் ஒப்பிடத்தக்க அளவு ஆற்றலுடைய அணு ஆர்பிட்டால்கள் ஒன்றோடொன்று கலந்து சம எண்ணிக்கையில் சம ஆற்றலை பெற்றுள்ள புதிய சமமான ஆர்பிட்டால்களை தரும் செயல்முறை இனக்கலப்பாதல் என வரையறுக்கப்படுகிறது. இச்செயல்முறையில் உருவான புதிய ஆர்பிட்டால்கள் இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்கள் என அழைக்கப்படுகின்றன. இதை எவ்வாறு புரிந்து கொள்வது? ஒரு அணுவின் 2s orbital, S ஆர்பிட்டாலானது சீர்மையான கோள வடிவத்தை உடையது. இதற்கு அடுத்து காணப்படுகின்ற அந்த அணுவின் ஆர்பிட்டாலானது 2p orbital, dumbbell வடிவத்தை கொண்டது. இந்த இரண்டு ஆர்பிட்டாலுக்கு இடையே உள்ள ஆற்றல் வேறுபாடானது மிகவும் குறை. ஆக ஒரு அணுவினுடைய 2s ஆர்பிட்டாலும் 2p ஆர்பிட்டாலும் இனக்கலப்பாதல் மூலமாக சம ஆற்றலை உடைய சம எண்ணிக்கையில் பெறப்படும் சமமான ஆர்பிட்டால்கள் இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த நிகழ்ச்சிக்கு அல்லது இந்த செயல்முறைக்கு இனக்கலப்பாதல் என்று பெயர். இங்கு s ஆர்பிட்டாலும் p ஆர்பிட்டாலும் இனக்கலப்பாதல் மூலமாக சம ஆற்றலை உடைய இரண்டு sp ஆர்பிட்டால்களை தருகிறது. இந்த ஆர்பிட்டால் இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால். இனக்கலப்பாதல் தேர்வுக்கு மிக முக்கியமான கேள்வி. 2. பெரிலியம் குளோரைடில், அதாவது BeCl2 பிணைப்பு உருவாதலை இனக்கலப்பாதல் மூலம் விளக்கு. BeCl2 மைய அணுவாக இருப்பது பெரிலியம். இதன் அணு எண் 4. எனவே பெரிலியத்தினுடைய எலக்ட்ரான் அமைப்பு 1s2 2s2, அதைத் தொடர்ந்து காணப்படுகின்ற 2p orbital காலியாக உள்ளது. பெரிலியத்தினுடைய இயல்பு ஆற்றல் வரைபடத்தை பார்ப்போம். 2s orbital, அதைத் தொடர்ந்து 2px, 2py, 2pz. இதில் 2s ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான்கள் உள்ளன. இதுவே பெரிலியத்தின் இயல்பு ஆற்றல் நிலை, அதாவது கிரவுண்ட் ஸ்டேட் எலக்ட்ரானிக் கான்பிகரேஷன். இந்த நிலையில் பெரிலியத்தின் 2s ஆர்பிட்டாலில் உள்ள ஒரு எலக்ட்ரான், இந்த இரண்டு ஆர்பிட்டால்களுக்கும் இடையே உள்ள ஆற்றல் வேறுபாடு மிக குறைவாக உள்ளதால் பெரிலியத்தின் 2s ஆர்பிட்டாலில் உள்ள ஒரு எலக்ட்ரான் 2px ஆர்பிட்டாலுக்கு இடம்பெயர்கிறது. இதன் காரணமாக பெரிலியமானது கிளர்வுற்ற நிலைக்கு செல்லுகிறது, அதாவது எக்ஸைட்டட் ஸ்டேட். இந்த நிலையில் 2s orbital, 2px, 2py, 2pz. இதில் 2s ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரான் உள்ளன, மற்றொரு எலக்ட்ரான் 2px ஆர்பிட்டாலில் காணப்படுகிறது. இந்த கிளர்வுற்ற நிலையில் 2s ஆர்பிட்டாலும் 2px ஆர்பிட்டாலும் இனக்கலப்பில் ஈடுபடுகின்றன. இதன் விளைவாக சம ஆற்றலை உடைய இரண்டு ஆர்பிட்டால்கள் உருவாகின்றன. ஒவ்வொரு ஆர்பிட்டால்களிலும் ஒரு ஒரு எலக்ட்ரான்கள் காணப்படுகிறது. இவ்வாறு உருவான இந்த சம ஆற்றலை உடைய சமமான ஆர்பிட்டாலுக்கு sp orbital என அழைக்கப்படுகிறது. இந்த sp orbital ஆனது இனக்கலப்புற்ற ஆர்பிட்டால். இவ்வாறு உருவான sp இனக்கலப்பு ஆர்பிட்டாலின் பண்பு 50% s பண்பையும் 50% p பண்பையும் கொண்டுள்ளதாக இருக்கும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். குளோரின் அணுவினுடைய அணு எண் 17. இதன் எலக்ட்ரான் அமைப்பு நியான் 3s2 3p5. இங்கு 3p5 ஆர்பிட்டாலை விரிவாக எழுதிக் கொள்வோம். 3px, 3py, 3pz. இருக்கின்ற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை 5. குண்டு விதியின்படி 1, 2, 3, 4, 5. குளோரினின் 3pz ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரான் உள்ளது. பெர்லியத்தின் தனித்த எலக்ட்ரானை கொண்ட sp ஆர்பிட்டால்களுடன் இரண்டு குளோரின் அணுவினுடைய தனித்த எலக்ட்ரானை கொண்ட 3pz ஆர்பிட்டால்கள் நேர்கோட்டில் மேற்பொருந்துகின்றன. இதன் விளைவாக பெர்லியம் குளோரைடு சேர்மம் உருவாகிறது. பெர்லியம் குளோரைடில் பெர்லியத்திற்கும் இரண்டு குளோரின்களுக்கும் இடையே உள்ள பிணைப்பினுடைய கோணமானது 180 டிகிரியாக உள்ளது. எனவே பெர்லியம் குளோரைடு நேர்கோட்டு வடிவம் உடையதாக காணப்படுகிறது. ஆக இந்த வீடியோவிலே இனக்கலப்பாதல் என்றால் என்ன, பெர்லியம் குளோரைடு உருவாதலை இனக்கலப்பாதல் மூலம் எவ்வாறு விளக்குவது என்பதை நன்கு புரிந்து கொண்டிருப்பீர்கள் என நம்புகின்றேன்.
11ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 10 வேதிப் பிணைப்புகள். இந்த வீடியோவிலே இனக்கலப்பாதல் Hybridization பற்றி பார்ப்போம். sp2 இனக்கலப்பாதலை எடுத்துக்காட்டுடன் விளக்கு. sp2 இனக்கலப்பாதலுக்கு போரான் ட்ரைஃப்ளூரைடு சிறந்த எடுத்துக்காட்டு. இதன் வாய்பாடு BF3. Boron ட்ரைஃப்ளூரைடில் மைய அணுவாக இருப்பது போரான். இதன் அணு எண் 5. எலக்ட்ரான் அமைப்பு 1s2 2s2 2p1. போரானின் இயல்பு ஆற்றல் நிலை ஆற்றல் 2s2 2p1 என்பது இணைதிறன் கூடு. இதில் 2s ஆர்பிட்டாலானது குறைந்த ஆற்றலை உடையது. இந்த ஆர்பிட்டாலில் 2 எலக்ட்ரான்கள் உள்ளன. அதைவிட அதிக ஆற்றலை கொண்டது 2p orbital. இதில் ஒரு எலக்ட்ரான் உள்ளது. போரானின் இணைதிறன் கூட்டில் 2py மற்றும் 2pz ஆகிய ஆர்பிட்டால்கள் காலியாக உள்ளன. போரான் ட்ரைஃப்ளூரைடை உருவாக்கும் பொழுது இயல்பு ஆற்றல் நிலையிலிருந்து கிளர்வுற்ற நிலைக்கு செல்லுகிறது. கிளர்வுற்ற ஆற்றல் நிலையில் போரானின் 2s ஆர்பிட்டாலில் உள்ள ஒரு எலக்ட்ரான் 2py ஆர்பிட்டாலுக்கு செல்லுகிறது. 2s1 ஒரு எலக்ட்ரான், 2px1 ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரான், 2py1 ஆர்பிட்டாலில் ஒரு எலக்ட்ரான். 2pz orbital காலியாக உள்ளது. இந்த நிலையில் தனித்த எலக்ட்ரானை கொண்டுள்ள 2s, 2px, 2py ஆகிய மூன்று ஆர்பிட்டாலும் இனக்கலப்பாதலுக்கு உட்படுகின்றது. இதன் விளைவாக சம ஆற்றலை உடைய இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் உண்டாகின்றன. 1, 2, 3. ஒவ்வொரு ஆர்பிட்டாலிலும் ஒரு ஒரு எலக்ட்ரான்கள் உள்ளன. இந்த இனக்கலப்பு ஆர்பிட்டாலானது sp2 இனக்கலப்பு ஆர்பிட்டால். ஆக போரானின் கிளர்வுற்ற ஆற்றல் நிலையில் 3 sp2 இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் ஒற்றை எலக்ட்ரானுடன் காணப்படுகின்றது. இது புளூரினுடன் எவ்வாறு BF3 என்ற சேர்மத்தை உருவாக்குகிறது என்பதை பார்ப்போம். புளூரினின் அணு எண் 9. இதன் எலக்ட்ரான் அமைப்பு 1s2, 2s2, 2p5. 2p ஆர்பிட்டாலில் 5 எலக்ட்ரான்கள் உள்ளன. 2px, 2py, 2pz. Hund's விதியின்படி 1, 2, 3, 4, 5. 2pz ஆர்பிட்டாலில் தனித்த எலக்ட்ரான் உள்ளது. இந்த தனித்த எலக்ட்ரான் போரானின் இனக்கலப்புற்ற ஒரு எலக்ட்ரானை கொண்ட sp2 ஆர்பிட்டாலுடன் நேர்கோட்டில் மேற்பொருந்துகிறது. இவ்வாறாக மேலும் 2 புளூரினின் 2pz orbital போரானின் மற்ற 2 sp2 ஆர்பிட்டால்களுடன் நேர்கோட்டில் மேற்பொருந்தி போரான் ட்ரைஃப்ளூரைடை தருகிறது. போரான் ட்ரைஃப்ளூரைடில் பிணைப்பு கோணம் மற்றும் வடிவமைப்பை தெரிந்து கொள்வோமா? BF3 boron trifluoride பிணைப்பு கோணமானது 120 டிகிரி. இதன் வடிவமைப்பு சமதள முக்கோணம். நெக்ஸ்ட் வீடியோவிலே இனக்கலப்பாதலில் எத்திலீன் மற்றும் அசிட்டிலினில் பிணைப்புகள் எவ்வாறு உருவாகின்றன என்பதை இனக்கலப்பாதல் மூலம் எவ்வாறு விளக்குவது என்பதை தெரிந்து கொள்வோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Sridhar's Easy Chemistry சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.